வீடுகளில் சிவபெருமானுடைய படத்தை தனியாக வைக்கக்கூடாது எனவும் சிவபெருமான் பார்வதி தேவி சேர்ந்திருக்கக்கூடிய புகைப்படத்தை மட்டுமே வைக்க வேண்டும் எனவும் சொல்கிறார்கள். பெரும்பாலான சிவபக்தர்கள் வீட்டில் சிவபெருமான் படம் வைத்திருப்பார்கள். ஆனால் சிவபெருமான் படத்தை தனியாக வைக்கக்கூடாது. தம்பதி சகிதமாக சிவபெருமானும் பார்வதியும் இருக்கக்கூடிய படத்தை வைக்க வேண்டும். சிவபெருமான் படத்தை தனியாக வைத்தால் கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படும் என சாஸ்திரம் கூறுவதாக சொல்கிறார்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் செல்வ வளத்துடனும் வாழ வேண்டுமென்றால் சிவபெருமான் பார்வதி தேவி இணைந்த புகைப்படத்தை வைத்து வணங்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. இதனை சோமவாரம் என கூறுவார்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு விரதம் இருப்பவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமான் படத்தை தனியாக வைக்காமல் சிவபெருமான் பார்வதி தேவி இணைந்த புகைப்படத்தை வைத்து வணங்கி எல்லா செல்வங்களும் பெற்று வாழலாம் என ஆன்மீகவாதிகள் சொல்கிறார்கள்.